சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று நடைபெற்ற இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் நடந்த திடீர் துயரச் சம்பவங்கள் Tamil Nadu டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏறக்குறைய 5 பேர் உயிரிழந்து பலரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக கார்த்திகேயன் என்ற ஒருவர் நீர்ச்சத்து குறைவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததோடு காவல்துறையின் செயலற்ற தன்மை பொதுமக்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. 7000 போலீசார் பாதுகாப்பில் இருந்த போதும் மக்களை காப்பாற்ற எதுவுமே செய்யாத நிலையில் இச்சம்பவம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. விமான சாகச நிகழ்ச்சியை காண மக்களும் சுற்றுலா பயணிகளும் கூட்டமாய் மெரினா கடற்கரைக்கு வந்திருந்தனர். அந்த கூட்டத்தின் மிகுந்த நெரிசலில் பலரும் நெருக்கடிக்குள்ளாகியிருந்தனர். இந்த நிகழ்வில் பெருமளவு மக்கள் நீர்ச்சத்து குறைவால் பாதிக்கப்பட்டனர். மேலும் 230 பேருக்கும் மேல் நீர்ச்சத்து குறைவால் தவித்துள்ளனர் என்று மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திரும்பிய போது பெருங்களத்தூரைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் மயங்கி அருகிலுள்ள ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதேவேளை மெரினா கடற்கரையில் கார்த்திகேயன் என்பவர் தனது மனைவி மற்றும் குழந்தையை விட்டு வாகனம் பார்க்கிங் பகுதியை அடைந்து சென்றார். அவர் தாமதமாக திரும்பியதால் அவரது மனைவி பதற்றத்தில் அவரை தேடிப் பார்த்தார். கார்த்திகேயனை காணும்போது அவர் நீர்ச்சத்து குறைவால் கண்ணீர் காய்ந்த நிலையில் மூச்சு திணறி விழுந்து கிடந்தார். 2 மணி நேரமாக அவரை யாரும் கவனிக்காமல் இருந்ததால் அவரின் உயிரைக் காப்பாற்ற முடியவில்லை. நிகழ்ச்சியில் குறைந்தபட்சம் 40 ஆம்புலன்ஸ்கள் மூலம் கிட்டத்தட்ட 93 நபர்கள் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டனர். கோபத்திற்கு இடமானது. இந்த நிகழ்ச்சியில் 7000 காவல்துறையினர் பாதுகாப்பில் இருந்தபோதும் கூட்டத்தில் நெரிசலால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கையில் போலீசார் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்பதேயாகும். பலரும் குற்றம் சாட்டியதாக கூறப்படுகிறது. காவல்துறை நடவடிக்கைகள் பக்குவமாக ஏற்பாடு செய்யப்படவில்லை என்பதாலேயே இத்தகைய துயரங்கள் நிகழ்ந்தன என்று கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த நிகழ்ச்சி காவல்துறையின் செயல்திறன் பற்றிய கேள்விகளை எழுப்புவதோடு மாநில அரசின் பொறுப்புகளையும் சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழக அரசு தற்போது இச்சம்பவத்திற்கு விளக்கம் அளிக்க தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் உள்துறை செயலர் தீரஜ்குமார் ஆகியோரிடம் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் மக்கள் நலன் மற்றும் பொது பாதுகாப்பில் காவல்துறையின் வேடிக்கை உணர்வினை காட்சிப்படுத்தி அதற்கான கேள்விகளை நிர்வாகத்திற்கு எழுப்பியுள்ளது. அதிகப்படியான மக்கள் கூடும் இடங்களில் காவல்துறை நடவடிக்கைகள் மட்டுமல்லாது அடிப்படை வசதிகளும் மிக அவசியமாகும். இத்தகைய நிகழ்ச்சிகளுக்கான பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை முழுமையாக நிறைவேற்றுவது மட்டுமே இவ்வாறான பிரச்சினைகளை தவிர்க்க உதவும். பல லட்சம் மக்கள் கூடும் இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் அடிப்படை வசதிகள் மிக மிக அவசியம்.
முக்கிய நுழைவாயில்களில் மெட்டல் டிடெக்டர் மூலம் பரிசோதனை செய்ய வேண்டும். கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் டிரோன்கள் மூலமாக கூட்டத்தை கண்காணிக்க வேண்டும். இடத்தின் பல பகுதிகளில் அவசர மருத்துவ முகாம்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். மருத்துவ குழுக்கள் மற்றும் முதல் உதவி பெட்டிகள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். பொது குடிநீர் நிரப்பும் இயந்திரங்கள், டேங்கர்கள் பல இடங்களில் அமைக்க வேண்டும். தற்காலிக கழிப்பறைகள் மற்றும் கை கழுவும் வசதிகளை நிறுவ வேண்டும். ஒலிபெருக்கி அமைப்புகள் மூலம் மக்களை ஒழுங்காக வழிநடத்த வேண்டும். அவசர வெளியேற்ற பாதைகள் தெளிவாக குறிக்கப்பட வேண்டும். கூட்டம் அதிகமாக இருக்கும் இடங்களில் கூடுதலாக காவல்துறையினர், பாதுகாப்பு குழுக்கள் செயல்பட வேண்டும். மின்சாரம் செலுத்தப்பட்ட தடுப்பு கூடுகள் பயன்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். முக்கிய தகவல்களை பகிர பொது அறிவிப்பு மையங்கள் அமைக்க வேண்டும். அவசரநிலை பொது அறிவிப்பு மையங்களில் தண்ணீர் நிலையம், நுழைவு மற்றும் வெளியேற்ற பாதைகள் பற்றிய தகவல்களை காட்ட வேண்டும். தற்காலிக கழிவு தொட்டிகள் மற்றும் மூடப்பட்ட குப்பை தொட்டிகளை அதிகமாக நிறுவ வேண்டும். தூய்மைப் பணியாளர்கள் முறையாக சுகாதாரத்தை பராமரிக்க வேண்டும். இவ்வாறு மக்கள் நலனுக்காக பாதுகாப்பு நடவடிக்கைகள் சிறப்பாக ஏற்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறான பெரும் நிகழ்ச்சிகளில் பொதுமக்களின் பாதுகாப்பு மட்டுமின்றி அனைத்து அடிப்படை வசதிகளும் முறையாக செய்திருக்க வேண்டும். மக்கள் நலனை காக்கும் விதமாக அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் பின்பற்றி அரசாங்கமும் காவல்துறையும் பொறுப்புணர்ந்து செயல்பட்டிருக்க வேண்டும். இதனை தமிழக அரசு முறையாக பின்பற்றாததால் இப்போது முதல்வர் ஸ்டாலினுக்கு அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்க்கட்சிகளும் அரசை தூற்ற ஆரம்பித்துள்ளது.